வேத வெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம வேடுவச்சி பாத பத்மம் மீது செச்சை முடி தோய ஆதரித்து வேளை பூக்க ஆரிரட்டி புயநேய ஆதரித்து வேளை பூக்க ஆரிரட்டி புயநேய ஆதரத்தோடு ஆதரிக்க ஆனபூத்தி புகழ்வாயே. காது மூக்ர வீர பத்ரகாளி வேட்க மகுடாம ஆகாசமூட்ட வீசி வீட்ட காலர் பத்தி இமையோரை ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே ஆதரத்தோடு ஆதரிக்க ஆனபூத்தி புகழ்வாயே. ஓரெழுத்து ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.